நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel everything about Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் இஸ்லாமிய மார்க்கத்தில் மோதிரம் அணிவது பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மோதிரம் அப்படிங்கிறது இயல்பாக நம்ம அணியக்கூடிய ஆபரணங்களில் ஒன்றாகத்தான் இருக்குது. ஆனாலும் அந்த மோதிரத்தை நம்ம எந்த உலோகங்கள் மூலியமாக அணியிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்குது. இவ்வாறு ஆபரணம் அணிவதை பற்றி அல்லாஹு தாலா தன் திருமறையில் கூறுகிறான். அலங்கார ஆபரணங்கள் என்பது பெண்களுக்கு மட்டும் உரியது. அல்லாஹ் பெண்களை மட்டுமே குறித்து கூறியுள்ளான். அல் குர்ஆன் 24வது அத்தியாயம் 31வது வசனம். அதாவது பெண்கள் தம்மை அலங்கரித்து கொள்ள பயன்படுத்தக்கூடிய இந்த மோதிரம், கம்மல், மூக்குத்தி, வளையல் போன்ற இந்த அனைத்து ஆபரணங்களுமே பெண்களுக்கு உரியது தான் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். இத்தனை ஆபரணங்கள் அணிஞ்சாலுமே அது அந்நிய ஆண்கள் முன்னாடி வெளிப்பட்டுச்சு அப்படின்னா அதுவும் ஹராமான ஒரு செயலாக தான் இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். பெண்களுக்கு தான் இவ்வளவு ஆபரணங்கள் இருக்கே அப்படிங்கிறத பார்த்த ஆண்களும் இன்றைய காலகட்டத்தில் செயின், பிரேஸ்லெட், மோதிரம் போன்ற இதர விஷயங்கள் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவ்வாறு அவங்க பயன்படுத்தக்கூடிய ஆபரணங்கள் எல்லாமே ஹலாலா இல்லை ஹராமா அப்படின்னு தெரியாமல் அவங்க யூஸ் பண்ணுறது தான் ரொம்பவே கவலைக்குரிய ஒரு விஷயமாகவே இருக்குது. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆண்களில் பெண்களை போன்று ஒப்பனை செய்து கொள்பவர்களையும் பெண்களில் ஆண்களை போன்று ஒப்பனை செய்து கொள்பவர்களையும் சபித்தார்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் புகாரி 5885. அதற்காக வேண்டி ஆண்கள் எந்த ஒரு ஆபரணமும் அணியக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அவங்க விருப்பப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய விரல்களில் ஒரே ஒரு எளிமையான ஒரு மோதிரம் அணிந்து கொள்றதுக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்குது. அடுத்ததாக எந்த எந்த மோதிரங்களை யார் யார் அணியலாம், அணியக்கூடாது. முதல்ல தங்க மோதிரம். தங்க மோதிரம் பெண்களுக்கு ஹலால் ஆகும், ஆண்களுக்கு ஹராம் ஆகும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லீம் 4249. மேலும் தங்க மோதிரம் ஆண்கள் அணிவது நரகத்தின் நெருப்பு கங்கை எடுத்து வைத்துக் கொள்ளுவது போன்றது ஆகும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லீம் 4243. இரண்டாவது வெள்ளி மோதிரம். வெள்ளி மோதிரத்தை பொறுத்தவரையிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களை தொடர்ந்து ஸ்வஹாபாக்களும் அணிஞ்சிருக்காங்க. ஸோ முஸ்லீம் மார்க்கத்தை சேர்ந்த ஆணும் பெண்ணும் வெள்ளி மோதிரத்தை அணிவதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லீம் 4248. மூன்றாவதாக இரும்பு மோதிரம். இரும்பு மோதிரத்தை பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அணிஞ்சது கிடையாது. இந்த ஒரு காரணத்தினால நம்ம வெள்ளி மோதிரத்தை அணிவதே சிறந்ததாக இருக்கு. ஆனால் ஒருத்தவங்கனால வெள்ளி மோதிரம் அணிவதற்கு கூட பொருளாதார வசதி இல்லை அப்படின்னா அவங்க இரும்பு மோதிரத்தை அணிவதற்கு அவங்களுக்கு அனுமதி இருக்கு.
இந்த ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லீம் 2785. இந்த மாதிரி தங்கம், வெள்ளி, இரும்பு போன்ற மூன்று மட்டும் இல்லாமல் மற்ற பொருட்களால் செய்த மோதிரத்தை ஆண் பெண் இருவருமே அணிவதற்கு அனுமதி இருக்கு. அடுத்ததாக ஆண்கள் மற்றும் பெண்கள் எந்த விரலில் மோதிரத்தை அணிய வேண்டும்? மோதிரத்தை பொறுத்த வரையிலையும் வலது அல்லது இடது இந்த இரண்டு கைகள்லையும் எது நமக்கு விருப்பமாக இருக்கோ அதில் நம்ம அணிந்து கொள்ளலாம். அதில் நமக்கு எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது. ஆனால் நம்ம எந்த விரலில் அணியிறோம் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கையிலும் சரி இடது கையிலும் சரி மோதிரம் அணிந்துள்ளார்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லீம் 4253 மற்றும் 4254. விரல்களை பொறுத்தவரையிலையும் பெண்களுக்கு எந்த விரல் விருப்பமாக இருக்கோ அவங்க இரண்டு கைகள்லையும் எந்த விரல்களை வேண்டுமானாலும் அவங்க மோதிரங்கள் அணிந்து கொள்ளலாம். ஆனால் ஆண்களுக்கு அப்படி கிடையாது. இதை பற்றிய ஒரு ஹதீஸ், ஆண்கள் நடுவிரல் மற்றும் ஆள்காட்டி விரலில் மோதிரம் அணியக்கூடாது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு மட்டுமே இவ்வாறு தடை செய்துள்ளார்கள். பெண்கள் எந்த விரலில் வேண்டும் என்றாலும் மோதிரம் அணிந்து கொள்ளலாம். ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லீம் 4256. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விரலில் மோதிரம் அணிவார்கள்? இதை பற்றிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுண்டு விரலில் மோதிரம் அணிந்து உள்ளார்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லீம் 4254. இவ்வாறு ஹதீஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம சுண்டு விரலை மட்டும்தான் மோதிரம் அணியணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஆள்காட்டி விரல் மற்றும் நடுவிரல் தவிர்த்து எதில் வேணும்னாலும் அவங்க அணிந்து கொள்ளலாம். அடுத்ததாக பெயர்கள் பதித்த மோதிரங்கள் அணிவது கூடாது. நாம் அணியும் மோதிரத்தில் நம்முடைய பெயரோ அல்லது அல்லாஹ் ரசூல் பெயரோ அச்சிட்டு அணிந்து கொள்ளக்கூடாது. ஹதீஸ் இடம்பெறும் நூல் புகாரி 5877. அடுத்ததாக உலு செய்யும் போதோ அல்லது குளிப்பை நிறைவேற்றும் போதோ மோதிரத்தை அணிய வேண்டுமா அல்லது கூடாதா? நம்ம அணிந்திருக்கக்கூடிய மோதிரமானது லூஸாக இருக்கா டைட்டாக இருக்கா அப்படிங்கிறது தான் இதில் விஷயம். அது டைட்டாக இருந்துச்சு, அதுக்குள்ளே தண்ணீர் போகாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா கட்டாயமாக ஒன்று அதை அசைச்சு விடணும். அப்படி இல்லைன்னா அதை நீக்கிட்டு தான் நம்ம குளிப்பையோ உழுவவோ நிறைவேற்றணும். அப்படி இல்லாமல் அந்த மோதிரம் லூஸாக தான் இருக்குது, அதில் தாராளமாக தண்ணீர் போகும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா நம்ம மோதிரத்தை நீக்கிட்டு உழு செய்யவோ குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கடைசியாக நிச்சயதார்த்த மோதிரம், இதை அணிவது கூடுமா அல்லது கூடாதா? இவ்வாறு நிச்சயதார்த்தத்தில் மோதிரம் மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது கிறிஸ்தவர்களுடைய வழிமுறையில் ஒன்றாக இருக்குது. இதற்கும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. மேலும் இவ்வாறு மோதிரங்கள் பரிமாற்றப்பட்டால்தான் அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு உருவாகும் அப்படின்னு நினச்சி நம்ம அதை செஞ்சோம் அப்படின்னா ஷிர்காகவும் மாற்று மதத்தினரை பின்பற்றக்கூடிய பாவத்தில் மட்டும்தான் நம்மளை கொண்டு போய் அதை சேர்க்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும்.
நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட இந்த அனைத்து விஷயங்களையும் அல்லாஹு தாலா நம்மளுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துறதுக்கு நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு இன்ஷால்லா பயன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நெய்பர்ஸ் என எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.